வாக்காளர் பெருமக்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு வீடியோல நீங்க தம்ப்நெயில்ல பார்த்த மாதிரி தெளிவாவே சொல்லிவிடுறானே, தளபதி மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னே உடன்பிறப்புகள் எல்லாம் இங்க கிட்ட அப்படியே ஓடியாந்துருப்பீங்க. யாரு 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 தளபதி மீது நடவடிக்கை, எவன்டா அவன் எவன் அப்படின்னு சொடக்கு போட்டுக்கிட்டு அத்தனை பேரும் எங் என் மேல வன்மத்தை கக்க தெளிவா வந்திருப்பீங்க. ரைட்டு. ஆனா தளபதி மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு தெளிவான வார்த்தை தான், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா கேட்டது யாருன்னு பாத்தீங்கன்னா உங்க கூடவே இருக்கிற அதிகாரத்துல பங்கு வேணும்னு கேட்டவங்க தான். கெஸ் பண்ண முடிஞ்சுதா? ஆமாங்க, Congress ல இருக்கிற சில பேர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஜோதிமணி அவர்கள், இந்த பக்கம் மாணிக்கம் தாகூர், இது மாதிரி ஆஹ் ஏற்கனவே ஆரம்பத்துல இருந்து எங்களுக்கு ஆட்சியிலும் பங்கு வேணும் அதிகாரத்திலும் பங்கு வேணும்னு அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்க தான் இவங்க மேல வந்து நடவடிக்கை எடுக்கணும். யாரு? மதுரை வடக்கு தொகுதி எம்எல்ஏ அவர்கள் மீது எடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. காரணம், அவர் இன்னைக்கு தூவி விட்ட சில வார்த்தைகள் மேடையில் வந்து இன்னைக்கு நிறைய வார்த்தை பேசி விட்டாரு congress மீது. அப்பப்பா எனக்கே ரொம்ப கஷ்டமா போச்சுங்க. இந்த தொங்கு சதை தொங்கு சதைன்னு வந்து நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஒருவேளை இதுதான் தொங்கு சதையோ அப்படிங்கிற மாதிரி தெரியல. ஆனா நான் அப்படியே கேள்விப்பட்டிருக்கேன், என்னப்பா தொங்கு சதை மாதிரி ஏப்பா அந்த கட்சியை வச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. நான் congress சொல்லிங்க, அரசியல்ல அப்படி பேசிட்டு இருக்கிறது. அது மாதிரிதான் இவர் பேசின வார்த்தைகள் எல்லாமே உண்மையிலுமே ஒரு மாதிரியா தான் இருந்துச்சு. அது என்ன ஏது அப்படின்னு டீட்டெயிலா வீடியோக்குள்ள பார்க்கும். அடுத்தது இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அது தமாசோ தமாசு. ஆக்சுவலா நம்ம யாரு, நம்ம மதிப்புக்குரிய sengottaiyan ஐயா வந்து எதுக்கு நீக்குனாங்க சொல்லுங்க? எதுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நீக்குனாங்க? இவர் வந்து கார்ல மூணு பேர் ஒன்னா போயிட்டாங்க அப்படின்ட்டு. யாரு மூணு பேர் ஒன்னா போயிட்டாங்க? TTV dhinakaran அவர்கள், அப்புறமேட்டுக்கு ஓபிஎஸ் அவர்கள், ஏற்கனவே அவங்க கட்சியிலிருந்து அடிப்படை அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட அவர்களுடன் கூட்டணி வச்சதுனாலதான், கூட்டணி மீன்ஸ் காருக்குள்ள ஒன்னா டிராவல் பண்ணிட்டாங்க, பயணிச்சிட்டீங்க, நம்ம கட்சி விவகாரத்தை எல்லாத்தையும் அவங்க கிட்ட சொல்லிட்டீங்க, கட்சியில் இருக்கிற சீக்ரெட்ஸ் இது எல்லாத்தையும் அவங்க கிட்ட சொல்லிட்டீங்க அப்படின்னு சில விஷயங்கள்லாம் சொல்லி நம்மளோட அடிப்படை உறுப்பினர் பகுதியில ப பதவியிலிருந்து அங்க தூக்கிட்டாங்க. யாரு? எடப்பாடி பழனிசாமி ஐயா. இது ஒரு பக்கம் நடந்துச்சு. ஆனா யாரெல்லாம் அடிப்படை இவங்க கூட போய் சேர்ந்தா சேர்ந்ததுனால எட sengottaiyan அவர்கள் வந்து நீக்குனாங்களோ அவங்க எல்லாம் இப்போ வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில வந்து இணைஞ்சிட்டாங்க. உதாரணத்துக்கு TTV dhinakaran அவர்கள். சிரிப்பு வருதா? சிரிப்பு தான் எனக்கு வந்துச்சு. ஏன்னா கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்கன்னா இன்னும் வந்து ஓபிஎஸ் அவர்களும் வந்து தயாராயிட்டுதா இன்னைக்கு ஒரு இன்டர்வியூல வந்து அவர் பிரஸ் மீட் கொடுக்க வராங்க, எல்லாம் தள்ளுங்க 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 அப்படின்னு மாவட்ட செயலாளர்களுடன் அவங்க பேசி விரைவில் ஒரு சுமூக முடிவு எடுப்போம் என்டிஏ கூட்டணியில் சேருவதற்கு அப்படின்னு கேட்டாங்க அவங்க. என்னங்க என்டிஏ கூட்டணியில் சேர்றதா சொல்லி செய்தியெல்லாம் வந்துட்டு இருக்குது அப்படின்னு மைக்கு நிட்டோன்னே அவர் அப்படி சொல்லிட்டாரு. அப்படின்னா அவரோட பேச்சிலேயே நல்லா தெளிவா தெரியுது அவர் என்டிஏ பக்கம் போறாரு. பாவம் sengottaiyan அவர்கள் தான் அங்க போய் தமிழக வெற்றி கழகத்தில் இருந்துகிட்டு அப்படியே பாத்துக்கிட்டு இருக்காரு. ஏப்பா நான் உங்க கூட ஒரு வார்த்தை தாயா பேசினேன், அதுக்கு எனக்கு அடிப்படை உறுப்பினர்ல இருந்து தூக்கி எஞ்சிட்டாங்களே, அவரு நான் தான் கூட்டிட்டு வந்து இன்ட்ரோவே பண்ணி வச்சேன், அவரே என்னை வந்து தூக்கி விட்டாரே, சரி அதெல்லாம் போகட்டும், உங்க கூட ஒரு வார்த்தை பேசணும்னு சொல்லிட்டு தூக்கிட்டாரே, இப்போ அவங்களையே உங்க கூட்டணிகளை வச்சுக்கிறீங்களே, இது நான் என்னத்தை சொல்றது அப்படின்னு இப்படி கை கட்டிட்டு இப்படி சோகமா பார்த்துட்டு இருக்காரு. அப்படிதான் எனக்கு தோணுது. ஆனா சோகம் அப்படிங்கிறது கிடையாது. தமிழக வெற்றி கழகத்தில் அவருக்குரிய சிறப்பான மரியாதை கொடுத்திருக்காரு.
அவர் அவரை பத்தி எந்த கவலையும் இல்லை எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஆனா அப்படிலாம் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க, அப்படிலாம் கவலையே இல்லைங்க. சோ இது ஒரு பக்கம் வந்து எனக்கு தோணுச்சு, இவர் வந்து அப்படி ஏங்குவாரோ இல்லை அப்படி இருக்குமோ அப்படின்ட்டு. அப்படிலாம் கிடையாது, அவர் தெளிவா இருக்காரு. ஆனா எனக்கு சிரிப்பு வந்துருச்சு, உங்க கூட பேசுனது குத்தமா அப்படிங்கிற மாதிரி. சரி ரைட்டுங்க, இப்போ இந்த ரெண்டு விஷயத்தை தான் முழுக்க முழுக்க பார்க்க போறோம். ஓபிஎஸ் அவர்கள் என்ன பண்ண போறாரு, sengottaiyan அவர்கள் இதுக்கு என்ன பண்ண போறாங்க, நம்மளுடைய யாரு எடப்பாடி பழனிசாமி ஐயா வந்து இதுக்கு என்ன ரியாக்ட் பண்ண போறாரு, இந்த எல்லா விஷயத்தையும் ஒட்டு மொத்தமா இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். நாம எப்பயும் ரெக்வஸ்ட் பண்றது, மறக்காம மொத முறை அந்த வீடியோ வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. நான் போடுற வீடியோ நோட்டிபிகேஷன் உங்க மொபைலுக்கு வரும். அதே சமயத்துல லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும். ஓகேங்க, இப்போ அந்த congress விஷயத்தை எடுப்போமா? இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, congress ல வந்து நம்மளோட மதுரை வடக்கு தொகுதியை சேர்ந்த தளபதி அவர்கள், நான் தமிழ்ல போட்ட மாதிரி தளபதி தளபதி தளபதின்னு சொல்லிட்டு இருந்தியப்பா, தளபதி மீதுனா நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா தளபதி மீது நடவடிக்கையும் கிடையாது, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி மீது நடவடிக்கைலாம் கிடையாது. ஆனா மதுரையில உண்மையிலுமே வடக்கு தொகுதியில எம்எல்ஏ இருக்கிற தளபதி அவர்கள் நினைக்கிறேன், இனிஷியல் தப்பா இருந்தா மன்னிச்சுங்க, ஆஹ் தளபதி அவர்கள் மீது நடவடிக்கை இருக்கு. என்னன்னா அவர் வந்து சொல்லிட்டாருங்க. என்ன சொல்லிட்டாருன்னா, இங்க பாருங்க, அதிகாரத்துல உங்களுக்கு பங்கு வேணும். யாரை பார்த்து? congress பார்த்து இப்படி சொல்லிட்டு இருக்கா, அதிகாரத்துல உங்களுக்கு பங்கு வேணுமா? ஃபர்ஸ்ட் ஒரு பூத் கமிட்டில ஆள் இருக்குதா உங்களுக்கு? ஆள் போடுறதுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் பூத் கமிட்டிக்கு ஆள் இருக்குதா உங்களுக்கு? அப்படியே இப்படி இப்படின்னு எண்ணி பார்த்தா கூட மூவாயிரம் ஓட்டு கூட வராது. நீங்க வந்து அதிகாரத்துல பங்கு கேட்கறீங்களா அப்படின்னு கேட்டதும் இல்லாம, இந்தியா அப்படின்னு ஒரு கூட்டணி இருக்குது பாத்தீங்களா, அந்த இந்தியா கூட்டணியிலேயே அகிலேஷ் யாதவ், இந்த பக்கம் வெஸ்ட் பெங்கால் மம்தா பானர்ஜி, அப்புறம் நம்ம ஸ்டாலின் ஐயா, அண்ணன் ஸ்டாலின் அப்படின்னு அவர் சொல்றாரு அண்ணன்ட்டு. எனக்கு பொறுத்தவரைக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஆஹ் ஸ்டாலின் தான். ஸ்டாலின் அவர்கள் இவங்க மூணு பேர் இல்லைன்னா அந்த இந்தியா கூட்டணியே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரே போட போட்டு போயிட்டாரு. அப்ப congress பத்தி ஏன் அவர் வந்து, அப்ப congress இருந்தாலும் இல்லாட்டியும் இந்தியா கூட்டணி வந்து அப்படியா, அப்போ congress ஏ தூக்கிட்டாலும் நாங்க மூணு பேர் இருந்தா போதும். யார் யார்? அகிலேஷ் யாதவ், மம்தா பானர்ஜி, ஸ்டாலின் ஐயா, இவங்க மூணு பேர் இருந்தா போதும், ஆஹ் அதுதான் அப்ப congress இல்ல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லி வச்சுட்டாங்க. சொன்னது நானு. ஆனா அது வந்து கிடையாது. அவங்களோட பவர் வந்து எத்தனை தரம் ஆட்சி புரிஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஹிஸ்டரி எடுத்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். சோ அவர் சொன்ன இந்த விஷயங்கள் உண்மையிலுமே ஒரு சலசலப்பு ஏற்படுத்தி இருக்குது. அதுவும் இந்த தேர்தல் நேரத்தில் அது சொன்னது வந்து எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமா தான் இருந்துச்சு. ஏன்னா காலங்காலமா இருந்துகிட்டு இருந்த கட்சி காலங்காலமா ஒரே கூட்டணியில் இருந்துகிட்டு இருக்கீங்க, எவ்வளவு மேடு பள்ளங்களையும் எவ்வளவு ஏற்ற இறக்கங்களையும் தாண்டி ஒன்னா பயணிச்சுட்டு இருந்தீங்களே போய் நீங்க திடீர்னு இப்படி சொல்லலாமா? எனக்கு ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப இது சொன்னவர் எல்லாமே இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து சொல்றாரு. என்னன்னா, அவரு அந்த தளபதி அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா, இங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து நம்ம கேண்டிடேட், இந்த சட்டமன்ற எலெக்ஷனுக்கு நிக்கிற எல்லா கேண்டிடேட்டும் தமிழ்நாட்டு கேண்டிடேட் எல்லாமே வந்து ஓகே, அவங்கெல்லாம் வந்து செல்வ பெருந்தகை அவர்கள் அவர் கொடுக்குற அந்த லிஸ்ட், congress வேட்பாளர் லிஸ்ட் எல்லாமே எந்த பிரச்சனையும் எதுவும் பேசுறது இல்ல. ஆனா எம்பியா இருக்கிறாங்க பாத்தீங்களா, அதாவது டெல்லி எம்பி, பாராளுமன்ற எம்பி வந்து யார் யார் மாணிக்கம் தாகூரும் சரி, இவரு வேலுச்சாமி அவர் எம்பி இல்லைன்னு நினைக்கிறேன், வேலுச்சாமி அவர்கள், ஆஹ் இப்படி எல்லாருமே இந்த பக்கம் வந்து பிரவீன் சக்கரவர்த்தி இவங்கெல்லாம் வந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த சட்டமன்ற எலெக்ஷன்ல வர இது பத்தி கவலையே இல்லை, ஏன்னா இவங்கெல்லாம் எம்பி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வார்த்தை சொல்லிக்கிறாங்க. இப்படி எல்லாம் பேசின உடனேயுமே கோபம் வந்துருச்சு. யாராருக்கு? மாணிக்கம் தாகூருக்கும் ஜோதிமணி அவர்களுக்கும் எம்பி அவர்களுக்கும் ஒரு கோபம் வந்துருச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க எப்படிங்க அப்படி சொல்லுவீங்க, எங்களோட எங்களுக்குன்னு ஒரு சுயமரியாதை இருக்குது, நாங்க வந்து உங்க கூட்டணி தர்மம்னு ஒண்ணு இருக்குது, கூட்டணி தர்மத்திற்காக நாங்க வந்து பயணிச்சுட்டு இருக்கிறோம். அண்ணன் ஸ்டாலின் அவர்களுக்கும் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கும் சரி, மறைந்த கலைஞர் அவர்களுக்கும் சரி, அவங்களுக்கு ஒரு மரியாதை நிமித்தமாக நாங்க கூட்டணியில் பயணிச்சுட்டு இருக்கோம். எங்களை போய் நீங்க கீழ்த்தரமா, எங்களுக்குன்னு ஒரு சுயமரியாதை, அதை கரெக்டா பாத்துக்கங்க, கூட்டணி தர்மத்தை மெயின்டைன் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஒரு அதிருப்தி தான் சொல்லியிருக்காங்கன்னு வச்சுங்களேன். என்ன பண்ணணும் அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலின் ஐயா வந்து ஒரு கட்டளை இடணும். ஓவரால் தமிழ்நாடு நம்ம கூட இருக்கிற கூட்டணி கட்சியை நாம இப்படி பேசினா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்து சொன்னாதான் அவங்களும் தெளிவா இருப்பாங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. ஆனா இது மாதிரி வார்த்தைகள்லாம் அவங்க வீசும் போது உண்மையிலுமே கஷ்டமா இருக்குமா இல்லையா? சோ இப்படி ஒரு விஷயத்த வந்து எனக்கு கண்ணில் பட்டோன்னுமே உங்ககிட்ட காட்டணும்னு தோணுச்சு, ஆஹ் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் வந்து நீங்க கூட்டணி கட்சியில வந்து congress இருக்கணுமா இல்ல அவங்க தனியா பயணிச்சு தமிழக வெற்றி கழகத்துல போகணுமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு கருத்து இருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நாம தெரிஞ்சுக்குவோம். ஓகேங்க. அடுத்த விஷயம்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய ttv dhinakaran அவர்கள் வந்து இன்னைக்கு பிரஸ் மீட் சந்திக்கிறார். பிரஸ் மீட் சந்திக்கும் போது என்ன ஆகுதுன்னா, பிரஸ் மீட்ல எல்லாருமே கேட்கறாங்க, இப்படி என்ன பாது இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அந்த பக்கம் பார்த்தா ஓபிஎஸ் அவர்களும் ஒரு முடிவெடுக்காம நிலையில இருக்காரு, அவரும் வர்ற மாதிரி தெரியுது, ஆஹ் போற போக்குல அப்படியே sengottaiyan அவர்கள் ஒரு வாரம் சொல்லிட்டு போயிட்டாங்க. என்ன சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு ttv dhinakaran அவர்கள் கேட்டோன்னுமே, நீங்க தமிழக வெற்றி கழகத்துக்கு வர்ற மாதிரி இருந்தீங்க, ஆனா ஏதோ ஒரு அழுத்தம் மேல இருந்து வந்துருச்சு, நாங்க யாரு கூட எல்லாம் பேசலாம்னு போறோமோ டெல்லியில இருந்து அதுக்கு முன்னாடி பிளான் பண்ணி தூக்கிட்டு போயிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழுத்தம் உங்க அழுத்தத்தினாலதான் நீங்க வந்து என்டிஏ கூட்டணிக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கு அவர் உடனே ரியாக்ட் பண்ணியிருக்கார், அழுத்தமெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, அவர்கிட்டயும் நான் உறுதி கொடுக்கல, நான் வந்து எனக்கு எந்த கட்சி எங்களோட மக்களுக்கு என்ன நலன் கிடைக்குமோ அந்த கட்சிக்கு நான் போவேன், அதுதான் என்னோட முடிவு. நான் வந்து அவர்கிட்ட சொன்னேனா வந்து வர்றேனா இல்லையா அப்படிங்கிற மாதிரி அவரும் மரியாதையோட தான் பேசுற. மதிப்புக்குரிய அண்ணன் வந்து sengottaiyan அவர்களுக்கு நல்லா தெரிஞ்சவர் தான், அவர்கிட்ட நான் சொல்லவே இல்லை இப்படி ஒரு விஷயத்த அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்லிட்டாரு. நான்லாம் அப்படிலாம் சொல்லிங்க, நாங்க இருக்கிறோம். அதே மாதிரி உங்க சித்தி சித்தின்னு சொல்லல, சசிகலா அவர்கள் வந்து உங்களை வந்து ஒரு மாதிரியா திட்டிக்கிட்டே இருக்கிறாங்களே அப்படின்ட்டு பாருங்க, ஏ அதெல்லாம் எங்க சொந்தங்க, சொந்தக்காரங்க, சித்தி சித்தி எல்லாம் திட்டுனா நான்லாம் வந்து வாங்கிட்டு போயிருவேன், அப்படியே விட்டு போயிருவேங்க. இதெல்லாம் எங்களுக்கு இருக்கிற பங்காளி சண்டை. அது மாதிரிதான் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் எனக்கும் ஒரு பங்காளி சண்டை. பங்காளி சண்டையில வந்து அடி வெட்டு குத்தெல்லாம் நடக்கும், அப்படியே இருக்கும். பாத்தீங்கன்னா நாளைக்கு ஏதோ தாயா பிள்ளையா ஒன்னா சேர்ந்துக்கிட்டு எல்லாம் பயணிச்சுட்டு இருப்பாங்க. அது மாதிரிதான் எங்களுக்குள்ள இருந்த பிரச்சனை சால்வ் ஆகி நாங்க வந்து ஒரே இது பண்ணி எங்களுக்கெல்லாம் யாரும் அழுத்தம் கொடுக்கல அப்படின்னு வந்து அவரு சொல்லிட்டு தெளிவா போயிட்டாரு.
எனக்கு ஒரு கேள்வி என்னன்னா, ஓபிஎஸ் அவர்கள் வந்து நிலைமை என்ன அப்படிங்கிறதான். நான் இப்ப இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஓபிஎஸ் அவர்கள் வந்து பிரஸ் மீட் கொடுக்க வராங்க. அப்போ அவரோட இன்டர்வியூல, அதாவது போற போக்குல சொல்லிட்டு போன விஷயங்கள் என்னன்னா, பொறுமையா இருங்க, எல்லா மாவட்ட செயலாளர்கள் அவர் கட்சியில குழுன்னு தானே இருக்குது, ஏது மாவட்ட செயலாளர்கள்? அவர் வந்து அப்படி சொன்னாரு, நாங்களாம் டிஸ்கஸ் பண்ணி இதெல்லாம் ஒரு முடிவுக்கு சொல்றோம் அப்படின்ட்டு. அவரு முன்னாடி வந்து எங்க இருந்தாலும் நான் வந்து என்டிஏ கூட்டணி சேர மாட்டேன், எடப்பாடி பழனிசாமி இருக்கிற அங்கம் வைக்கிற எந்த கூட்டணியில தான் இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாருன்னு எனக்கு தோணுது. ஒருவேளை நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டா மன்னிச்சுங்க. அங்க எடப்பாடி பழனிசாமி அங்க அவர் இருக்கிற இடத்துக்கு நான் இருக்க மாட்டேங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா இன்னைக்கு இருங்க இருங்க பொறுங்க பொறுங்க வர்றேன் வரேன் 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 அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாக்குல அப்படியே போயிடுறாரு. எனக்கு ஒரு கேள்விங்க, நீங்க முடிஞ்சா சொல்லுங்க. ஆஹ் நம்மளோட ஓபிஎஸ் அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி ஐயா இருக்கிற ஏடிஎம்க்குள்ள போக முடியாது, எடப்பாடி பழனிசாமி ஐயாவும் ஓபிஎஸ் ஐயாவும் உள்ள விட மாட்டாரு, இங்க விட மாட்டாருங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். Right, ADMK locked. இந்த பக்கம் டிஎம்கே பக்கம் போகலாம் அப்படின்னா அவரோட மனசாட்சி ஒத்துக்காது. அவர் காலங்காலமா கடந்து வந்த பாதை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பா பாதையா தான் இருந்திருக்குது, முதலமைச்சராகவும் இருந்திருக்காரு. அப்படிப்பட்டவர் இங்க போகும்போது அதை விட பெரிய பொறுப்பை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்தாலும் இப்ப டெம்பரரியா இருக்குமே ஒழிய நாளைக்கு அவரோட அரசியல் வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறியாகிரும். எங்க இருந்து இங்க வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்பாங்க. சோ அந்த பக்கமும் ஒரு லாக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் பாசிபிள் இல்லை. இது ரெண்டு பக்கம் முடிஞ்சு போச்சா? இருக்கிற ஒரே ஆப்ஷன் யாரு? அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இணைந்து அவரு கூட பயணிப்பதுதான். ஏற்கனவே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் ஆஹ் அவங்க வந்து என்டிஏ கூட்டணி இருக்கிறாங்க. இவர் வந்து அவர் கூட சேர்ந்துக்கலாம், சேர்ந்துகிட்டு என்டிஏ கூட்டணி வெற்றிக்கு பாடுபடணும். ஆனா இன்டைரக்டா ஓபிஎஸ் அவர்களும் பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக்குவதற்கு மட்டும்தான் பாடுபடுவார். இவரும் எம்எல்ஏவோ இல்ல அவங்க கை காட்டுற ஆளுங்களோ இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். இருந்தாலும் இது மட்டும்தான் ஆப்ஷனா இருக்குது. தமிழக வெற்றி கழகத்திற்கு போவாரா அப்படின்னு சொன்னா எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனா சமீபத்திய நடவடிக்கைகள் எல்லாமே அவர் வந்து ஒரு ஒரு மாதிரியா தமிழக வெற்றி கழகத்துல வந்து இருக்கிறதா அவருக்கு நியூஸ் போயிருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. அதாவது இல்லைங்க அங்க பர்சன்டேஜ் இருக்குங்க, ஆனா அதெல்லாம் என்ன ஒரு குழப்பமான சூழ்நிலை தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சில பேர் அவருக்கு சொன்னதாகவும், அவர் இருந்துகிட்டு சரி வேணாம்ப்பா, நம்ம வந்து அவங்களோட பலம் தெரியட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்களோட ஓட் பேங்க் என்னன்னு தெரியட்டும், அது வரைக்கும் நாம இங்க போய் இருப்போம் அப்படின்னு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தொண்ணூத்தி எட்டு பர்சன்டேஜ் வந்து எங்க என்டிஏ கூட்டணியில் ஓபிஎஸ் அவர்கள் போவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. அப்படி போனா அவர் எந்த சின்னத்தில் போட்டியிடுவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெட்டலை கொடுப்பாங்களா அப்படின்னா பாசிபிள் இல்லை. ஏன்னா அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கணும்.
இல்ல இங்கதான் இருக்கணும் அப்படின்னா ஆஹ் தாமரை சின்னத்துல போட்டியிடணும். அங்க போக மாட்டார். பாரதிய ஜனதா கட்சியில இவர் இணையணும், அங்க போக மாட்டார். சரி ரைட், அப்படி இல்லை, ஒரே வாய்ப்பு, ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்டு, TTV dhinakaran அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் ரொம்ப க்ளோஸ். அதனால கட்சியில இணைந்து இவர் பயணப்படுவார், குக்கர் சின்னத்தில் போட்டியிடுவார் அப்படிங்கிறது மட்டும்தான் எனக்கு தோணுது. இதை பத்தி உங்களோட கருத்து ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல போட்டு விட்டீங்கன்னா நானும் பல பேரும் பார்த்து தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். மறக்காம இது வரைக்கும் வீடியோ பார்த்தீங்கன்னா லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும். சப்ஸ்கிரைப் பட்டனும் பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணீங்கன்னா நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்க மொபைலுக்கு வரும்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.